கோவையில் உலக தரத்திலான கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. stalin கூறியுள்ளார். கிரிக்கெட் மற்றும் விளையாட்டு ஆர்வலராக எங்கள் 2024ஆம் ஆண்டிற்கான தேர்தல் அறிக்கையில் மற்றுமொரு வாக்குறுதியை சேர்க்க விரும்புகிறேன் என்றும், கோவையில் உலகத்தரத்திலான கிரிக்கெட் மைதானம் அங்குள்ள விளையாட்டு ஆர்வலர்களின் ஆதரவோடு அமைக்கப்படும். அமைச்சர் TRB ராஜா குறிப்பிட்டதைப் போல சென்னை MA Chidambaram மைதானத்தை அடுத்து தமிழகத்தின் இரண்டாவது பன்னாட்டு கிரிக்கெட் மைதானமாக இது விளங்கும் என்றும், நம் திராவிட மாடல் அரசும் விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi யும் திறமையானவர்களை வளர்த்தெடுத்து தமிழகத்தின் விளையாட்டு உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதில் உறுதியாக உள்ளனர் என்றும் முதலமைச்சர் மு.க. stalin பேசியுள்ளார். கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் திமுக அளித்த 511 வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் உள்ளன. தற்போது தோல்வியை உணர்ந்த பின் மேலும் வாக்குறுதிகளை அளிக்கும் முன் ஏற்கனவே அளித்ததில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை முதலமைச்சர் stalin உக்கு நினைவூட்ட விரும்புகிறேன் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். மேலும் திமுகவின் தேர்தல் வித்தைகளால் கோவையில் உள்ள இளைஞர்களையும் விளையாட்டு வீரர்களையும் ஏமாற்ற முடியாது என்றும், கோவையில் 3 ஆண்டுகளாக புதிய பேருந்து நிலையம் அமைக்க முடியாத கட்சி திமுக. அக்கட்சியின் கிரிக்கெட் ஸ்டேடியம் வாக்குறுதி இந்த ஆண்டின் நகைச்சுவையாக கருதப்பட வேண்டிய ஒன்று என்றும் annamalai கூறியுள்ளார். ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் வீடு வீடாக சென்று பூத் ஸ்லிப் வழங்கி வருகின்றனர். பூத் ஸ்லிப்பில் வாக்காளர் பெயர், பாலினம், வாக்காளர் அடையாள அட்டை எண், தந்தை பெயர், பாகம் எண், பாகத்தின் பெயர், வரிசை எண், ஓட்டுச்சாவடி பெயர், முகவரி போன்ற விவரங்கள் உள்ளன. இதை ஓட்டளிக்க ஆவணமாக பயன்படுத்த முடியாது. அதே நேரம் ஓட்டளிக்க செல்லும் போது அதில் உள்ள வரிசை எண், பாகம் எண் போன்ற விவரங்கள் ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் வாக்காளர்கள் விவரத்தை சரிபார்க்க எளிதாக இருக்கும். பூத் ஸ்லிப் வழங்கும் பணியை வரும் 13ஆம் தேதிக்குள் முடிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் வாக்காளர் பட்டியலில் பல இடங்களில் கணவர் பெயர் ஒரு இடத்திலும் மனைவி பெயர் ஒரு இடத்திலும் உள்ளன. வீட்டு எண் மாறி உள்ளது. இதனால் வாக்காளர் பட்டியலில் வாக்காளர் பெயரை தேடி பிடிப்பது சிரமமாக உள்ளதாக கூறுகின்றனர். சென்னை போன்ற பெருநகரங்களில் அடுத்த வீட்டில் உள்ள நபர்கள் யாரென்றே தெரிவதில்லை. இதனால் ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் வாக்காளர்கள் விவரத்தை அறிவதும் சிரமமாக உள்ளது. இதுவே முழுமையாக பூத் ஸ்லிப் வாக்காளர்களை சென்றடையாததற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. மேலும் இது பற்றி ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் சிலர் கூறும்போது, ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்காளர் பட்டியலில் உள்ள விவரங்களை மேலதிகாரிகளுக்கு தெரிவிக்கிறோம். அவர்கள் அதை சரி செய்யாமல் ஒவ்வொரு முறையும் ஏற்கனவே உள்ள வாக்காளர் பட்டியலை அப்படியே அச்சிட்டு வழங்கி விடுகின்றனர். ஓட்டுச்சாவடி அலுவலர்களும் மாறிக்கொண்டே இருக்கின்றனர். எனவே வாக்காளர் பெயரை வாக்காளர் பட்டியலில் கண்டுபிடித்து வழங்குவது சிரமமாக உள்ளது. பொதுவாக ஒரு தெருவில் உள்ளவர்கள் அந்த தெருவில் வசிப்பவர்கள் குறித்த விவரங்களை தெரிவித்தால் எளிதாக கண்டுபிடிக்கிறோம். இல்லையெனில் கடும் சிரமமாக உள்ளது என்றும் தெரிவித்துள்ளனர்.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 300க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் மற்றும் கிழக்கு மாநிலங்களில் அக்கட்சி வலுவடையும் என்றும் தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் கணித்துள்ளார். லோக்சபாவுக்கு 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ளது. பாஜக, திமுக உட்பட பல்வேறு கட்சிகளுக்கு தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் இந்த தேர்தல் குறித்து தன் கணிப்புகளை இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தமிழகத்திற்கு பிரதமர் மோடி கடந்த 5 ஆண்டுகளில் எத்தனை முறை வந்துள்ளார், அக்கட்சி மூத்த தலைவர்களும் மத்திய அமைச்சர்களும் எத்தனை முறை வந்தனர் என்பதை பார்க்க வேண்டும். நிச்சயம் தமிழகத்தில் பாஜகவுக்கு இரட்டை இலக்க வாக்கு சதவீதம் கிடைக்கும் என்றும் பிரசாந்த் கிஷோர் கூறியுள்ளார். திமுகவின் பொய் பிரச்சாரத்தையும் வாக்குறுதிகளையும் இனியும் நம்ப வேண்டாம் என்று tamil மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் பேசியுள்ளார். மேலும் மூன்றாவது முறையாக மீண்டும் மோடி பிரதமராக வருவது மிக அவசர தேவையாகும் என்றும் இன்றைய தமிழக வளர்ச்சிக்கு மோடி அரசுதான் காரணம். திமுக அரசு விலைவாசி உயர்வு, மின்சார கட்டணம், பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வு, வீட்டு வரி, சொத்து வரி உயர்வு என மக்கள் தலையில் மிகப்பெரிய சுமையை ஏற்றி வைத்துள்ளது. மக்கள் வாழ்வாதாரத்தை சீரழிக்கும் அரசாக திமுக உள்ளது என்றும் ஜி.கே. வாசன் கூறியுள்ளார். மேலும் குடும்ப தலைவிக்கு காலையில் 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுத்துவிட்டு மாலையில் குடும்ப தலைவர்களிடமிருந்து டாஸ்மாக் வழியாக அதை திமுக பிடுங்கிக் கொள்கிறது என்றும் திமுக டாஸ்மாக் வியாபார அரசாக மாறியிருக்கிறது என்றும் இனியும் பெண்கள் திமுகவின் பொய் பிரச்சாரத்தையும் வாக்குறுதிகளையும் நம்ப வேண்டாம் என்றும் ஜி.கே. வாசன் பேசியுள்ளார். நாட்டில் பாஜக அரசால் ஏற்பட்ட வேலையில்லா திண்டாட்டம் மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய பிரச்சனையாக எதிரொலிக்கும் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். தெலுங்கானாவில் பாரத ராஷ்டிர சமிதி எம்எல்ஏ தெல்லம் வெங்கட்ராவ் அக்கட்சியில் இருந்து விலகி மாநிலத்தில் ஆளும் காங்கிரஸில் இணைந்துள்ளார். பிஆர்எஸ்ஸில் இருந்து காங்கிரஸ் கட்சிக்கு தாவிய மூன்றாவது எம்எல்ஏ ஆவார் இவர். 119 தொகுதிகளை கொண்ட தெலுங்கானாவில் கடந்த நவம்பரில் நடைபெற்ற பேரவைத் தேர்தலில் பிஆர்எஸ் கட்சியிடமிருந்து காங்கிரஸ் ஆட்சியை கைப்பற்றியது. அதன் பிறகு பிஆர்எஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் ஆளும் காங்கிரஸில் இணைவது தொடர்கதையாகி வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் அரசமைப்பு சட்டப்பிரிவு 370 ரத்து செய்யப்பட்டது குறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்த கருத்தால் அரசியல் கட்சிக்கான தகுதியை காங்கிரஸ் இழந்துவிட்டதாக பாஜக விமர்சித்துள்ளது.